கள்ளழகர் திருக்கோவில் எங்க இருக்கு மதுரையிலேருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு இந்த கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி ஓராவது திவ்ய தேசம் எப்படி திருவண்ணாமலையில் அந்த மலையே வந்து இறைவனாக சிவபெருமானாக நம்ம வழிபடுறோமோ அது மாதிரி இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த மலையே ஒரு பெருமாளாக வழிபடப்படக்கூடிய அளவு தன்மை வாய்ந்தது அப்படின்னு எல்லோரும் பரிபூர்ணமாக நம்புறாங்க இந்த கோவிலினுடைய பெருமாளின் பெயர் பரமசுவாமி அப்படின்னு பேரு அந்த உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இருக்கின்றார் தாயாரின் பெயர் சுந்தரவல்லி தாயார் ஸ்ரீதேவி நாச்சியார் என்று பெயர் இந்த கோவிலினுடைய தீர்த்தம் நூபுர கங்கை கோவிலினுடைய விமானம் சோமசுந்தர விமானம் உற்சவர் தான் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பக்திக்கும் பாத்திரமான கள்ளழகர் இந்த கள்ளழகருக்கு ஏன் இப்படி பேர் வந்தது அப்படின்னா நம் நெஞ்சியெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவு அழகானவராம் அதனால அவருக்கு கள்ளழகர் அப்படின்னு பேரா இந்த கள்ளழகர் கோவிலினுடைய புராண கதை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்

அறிஞ்சிக்கலாம் வசந்த மண்டபத்துல ராமாயணம் மகாபாரதம் போன்ற காட்சிகள் எல்லாம் ரொம்ப அழகான ஓவியங்களா இருக்கு கோவிலை சுற்றி உள் கோட்டை மற்றும் வெளி கோட்டை எனப்படும் இரண்யன் கோட்டை அழகாபுரி கோட்டை இதெல்லாம் இருக்கு கோவிலின் காவல் தெய்வம் படி கருப்பண்ணசாமி அழகர் மலையில வந்து அவர் என்ன கேட்டாராம் கருப்பண்ணசாமி எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் அர்த்தஜாம பூஜையினுடைய பிரசாதத்தை கொடுங்க நான் இங்கேயே இருந்துடுறேன்னு சொன்னாராம் அந்த காலத்துல இருந்து அர்த்தஜாம பூஜையினுடைய பிரசாதம்ங்கிறது இவங்களுக்கு அதே மாதிரி பெருமாள் நம்ம வீடுகளிலேருந்து வெளியில போனோம் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் இந்த தேதியில வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்ல அந்த மாதிரி அழகர் மதுரை சொல்லிட்டு தான் கிளம்புவாராம் திரும்பி வந்தவனே வந்துட்டேன் சொல்லிட்டு தான் கோவிலுக்குள்ள போவாராம் அந்த ஒரு அளவுக்கு இத்தனை சம்பிரதாயங்களும் தொடர்ந்து பாரம்பரியமாக போற்றப்படுகின்ற ஒரு அழகான திருத்தலம் தான் இந்த கோவில் இந்த கோவிலினுடைய அந்த தீர்த்தத்தின் பெயர் நூபுர கங்கை அப்படின்னு நான் சொன்னேன் தொட்டி திருமஞ்சனம் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க அது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும் எப்படின்னா அந்த பெருமாளை அந்த கள்ளழகரை அப்படியே கொண்டு போய் அந்த நூபுர கங்கையின் முன்னாடி உட்காத்தி வச்சிருறாங்க அப்படியே நம்ம இப்ப குற்றாலத்துல போய் அப்படியே தலையை காமிச்சு அப்படியே நம்ம மேல அந்த தண்ணி விழும் நமக்கு என்ன பரமானந்தமா இருக்கு இல்லையா அந்த ஆனந்தத்தை இறை தன்மையோடு அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த இது அந்த பெருமாள் தண்ணியில போய் நின்றுட்டார்னா அந்த பெருமாளினுடைய பாதத்தில் இருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை நமக்கெல்லாம் எடுத்து தெளிக்கிறாங்க நம்ம அந்த இடுக்கிலயே நம்ம போய் தலையை காமிக்கலாம் அப்படி காமிச்சோம்னா அந்த தீர்த்தம் நம்ம மேல கொட்டும் பெருமாளின் பாதத்தை தொட்டு நம்முடைய தலைக்கு வரக்கூடிய தீர்த்தம் தான் இந்த நூப்புர கங்கை இது ரொம்ப விசேஷமான ஒரு வைபவம் அப்படின்னு சொல்றாங்க இந்த பெருமாள் அப்படிங்கிறவர் பல பேருக்கு பல லட்சக்கணக்கான மக்களின் பிரார்த்தனை தெய்வம் அப்படியே பல்லாயிரக்கணக்கான மக்களின் குல தெய்வமாகவும் விளங்குகின்றார் கள்ளையகர் ஆற்றில இறங்குறது அப்படிங்கிறது வருடா வருடம் நடக்கக்கூடிய விஷயம்தான் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக இவர் வருகின்றார் அப்படிங்கிற மாதிரியும் வரும் வழியில பக்தர்கள் கூட்டம் எல்லாம் அதிகரித்து விட்டதுனால அவரால் நேரத்திற்கு வந்து சேர முடியல வந்து பார்த்தா மீனாட்சி கல்யாணம் நடந்துடுறது அப்ப அவர் வந்து ஐயோ கல்யாணத்தை காண முடியலைய ஒரு வருத்தத்தோட திரும்பி போனார் அப்படின்னு கதை இருக்கு முன்காலத்துலலாம் இதே மாதிரி தான் மாசி மாசம் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்கும் சித்திரை மாசத்துல கள்ளழகருக்கு உற்சவம் நடக்கும் இன்றைக்கும் அப்படியே பக்தி பரவசத்தோடு எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கின்றது அந்த கள்ளழகர் வருவது என்பது வரலாற்று பிரசித்தி மிக்க ஒரு அழகான ஒரு காட்சி அழகர் மலையிலேந்து இறங்கி நேர வந்து வைகை யாத்திரை இறங்குவர் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பர் திரும்பி அழகர் மலைக்கு போவர் இந்த நிகழ்ச்சிக்குள்ள எத்தனை லட்சம் பேர் அந்த அழகரை தரிசிப்பாங்க தெரியுமா அதாவது விவசாய பெருமக்களாக இருக்கட்டும் வியாபாரிகளாக இருக்கட்டும் எல்லாருக்குமே அழகர் தான் அவருடைய எஜமானன் எங்க கள்ளழகர் வராரு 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 கள்ளழகர் வராருங்கிற பாட்டை நம்ம எத்தனை பேர் கேட்டிருக்கோம் அப்படி அவர்கள் எல்லாருமே எங்க வீட்டு ஒரு மஞ்சம் வராரு எங்க தெய்வம் வருது எங்க க எங்க குல தெய்வம் வராரு எங்களுடைய தலைவர் வராரு அப்படின்னு அவங்க யோசிக்கக்கூடிய அளவில் அந்த கள்ளழகர் இறங்கி வருவார் அந்த அழகருக்கு அலங்காரம்

அப்படின்னு நம்புறாங்க உதாரணத்துக்கு பச்சை நிறம் பச்சை நிறத்தை ஏற்ப எடுத்துக்கிட்டா அப்படியே வளமை தான் நம்ம கண்டிப்பா இந்த இந்த வருஷம் வந்து நமக்கு ரொம்ப ஏன்னா அந்த கள்ளழகரை வணங்குபவர்கள் பெரும்பாலானவர்கள் விவசாயிகள் அவங்க பச்சை நிறம் வந்த உடனே ரொம்ப மகிழ்ந்து போயிடுவாங்க வளமான எதிர்காலம் இருக்குப்பா நமக்கு நல்ல நீர்நிலைகள்லாம் நிறையும் நல்ல சந்தோஷமா இருப்போம் நல்ல பயிர் பச்சையெல்லாம் வளையும் அப்படின்னு சந்தோஷமா இருப்பாங்களாம் அதே மாதிரி வெள்ளையோ ஊதாவோ கட் கிடைச்சதுதான் இடைப்பட்டு தான் இருக்கும் அதாவது ரொம்ப பெரிய கேடும் இருக்காது மிகப்பெரிய நன்மையும் இருக்காது அப்படின்னு யோசிப்பாங்களாம் மஞ்சள் நிறம் வந்தால் அந்த வருடம் வந்து மங்களகரமான நிகழ்வுகள் நிறைய நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க எது வரக்கூடாதுன்னு வேண்டிப்பாங்கன்னா சிகப்பு நிறம் வந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டிப்பாங்க இப்படியாக கள்ளழகர் ஆனா கடந்த சில ஆண்டுகளாகவே கள்ளழகர் வந்து பச்சை நிறத்தோட தான் வராது நாம கேட்டுக்கோல்ல பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரையில் கள்ளழகர் வருகின்றார் அப்படின்னு அந்த வந்து அறிவிப்புகள்லாம் வரும் பொழுதே நம்ம மனசுக்குள்ள ஜிவ்னு ஒரு பரவசம் ஏற்படும் அப்படியாக அந்த கள்ளழகருக்கு அந்த நிறம் என்ன அப்படிங்கிறது கூட ரொம்ப முக்கியத்துவம் கள்ளழகர் கிளம்பி ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு ஊராக தரிசனம் கொடுத்துட்டே வந்து மிகச்சிறப்பான இடம்ங்கிறது இந்த தல்லாக்குளம் பெருமாள் கோவில் அதாவது அங்கதான் வந்து அந்த இரவு தங்குவார் அந்த தங்கும் பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அவரை தரிசனம் பண்ணுவாங்க அதே மாதிரி ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையே கள்ளழகர் அணிவது கூட இந்த இடத்துல தான் இதெல்லாம் பார்க்கறதுக்கு காணக்கண் கோடி வேண்டும்னு பக்தர்கள்லாம் அப்படி நி நெகிழ்ந்து போவாங்க அதனால தான் அழகர் எங்கே இருக்கார் ஆற்றுல இறங்கிட்டாரா வந்துட்டாரா எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு அந்த சுற்றுப்பட்டு கிராமங்களிலிருந்தான் இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தினுடைய எல்லா ஊர்களிலிருந்தும் அத்தனை பேரும் வந்து குவிவது வந்து இந்த கள்ளழகரினுடைய அழகை காண்பதற்காகத்தான் அதற்கு பிறகு குளத்தை விட்டு தங்க குதிரையில் கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றல் காத்திருக்கும் பக்தர்களினுடைய ஆரவாரம் தொடங்கிடும் வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை காண ஆடி அசைஞ்சின்று அந்த தங்க குதிரைக்கு மேலே பச்சை பட்டு உடுத்திண்டு அவர் அப்படியே இதோ நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருக்கோலத்தோடு கள்ளழகர் அருள்பாலிக்கும் அந்த காட்சி அப்படிங்கிறது நீங்க நம்ம யோசிச்சு பார்த்தாலே கண்ணுக்கு குளிமையாக இருக்கின்றது இப்படியாக ஒரு காட்சியை தருவார் அதற்கு பிறகு நேர மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி புறப்படுவார் ஆற்றில் இறங்கிய அந்த கள்ளவழகர் வண்டியூர் போகிறது வரைக்கும் இந்த மக்கள்லாம் அப்படி கூடவே போவாங்க நம்ம வீட்டில் ஒருத்தர் வழி அனுப்பணும் அப்படின்னா ஸ்டேஷன் வரைக்குமோ இல்லைன்னா ஏர்போர்ட் வரைக்குமே நேர போற மாதிரி அந்த கள்ளழகர் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவர் அவர் கிளம்பிட்டாருன்னா அவங்களுக்கு மனசே வராது மதுரை மக்களுக்கு அவரை வழி அனுப்புவதற்காக வண்டியூர் வரைக்கும் போவாங்க அதாவது அந்த பெருமாள் வரும்பொழுது இருக்கிற அதே பரபரப்பும் பரவசமும் பக்தியும் அந்த பெருமாள் கிளம்பும் போதும் இருக்கும் அப்படியாக அந்த கள்ளழகர் புறப்பட்டு தன்னுடைய யதாஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மாதிரி தன்னுடைய சொந்த இருப்பிடத்திற்கு போய் சேர்வார் இந்த வைபவம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சமுதாய ஒற்றுமைக்காக ஜாதி இன மத மொழி வேற்றுமைகளை களையக்கூடிய ஒரு அருமையான பண்டிகையாக ஒரு அருமையான திருவிழாவாக மக்கள் மனதில் பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக சைவ ஒற்றுமையை மேலோங்க செய்யும் விழாவாக வருடம் தோறும் மிகப்பெரிய பக்தி பரவசத்தோடு கொண்டாடப்படுகின்றது